வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்தில் வாஸ்து குறைபாடுகள் இருப்பதாக தெரிந்தால் அதை முதலில் நிவர்த்தி செய்து விடுவது நல்லது. அந்த வகையில் வீட்டில் உள்ள சமையலறை, படுக்கை அறை, பூஜை அறைகள் எந்த திசையில் இருக்க வேண்டும் என்றெல்லாம் வாஸ்துவில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். குறிப்பாக நம்முடைய வீடுகளில் திசைகளுக்கு முக்கியம் உண்டு. அதே போல அந்த திசைகளில் உள்ள மூலைகளுக்கும் முக்கியம் உண்டு. வீட்டு மனையின் வடகிழக்கு மூலை எனப்படும் ஈசானிய மூலையில்தான் பூஜை அறையை வைப்பார்கள். அதாவது கிழக்கிலிருந்து சூரிய கதிர்கள் ஈசான மூலைக்குள் வரும்படி இருக்க வேண்டும். இந்த ஈசானிய மூலையில் கடவுள் படங்களை கிழக்கு நோக்கி வைக்கலாம் அல்லது வடக்கு நோக்கியும் வைக்கலாம். சமையல் அறைகள் எப்போதுமே தென்கிழக்கு திசையிலும் படுக்கை அறைகள் தென்மேற்கு திசையிலும் இருக்க வேண்டும். அந்த வரிசையில் கழிவறைகள், குளியல் அறைகளை பற்றியும் வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. குளியலறை கழிப்பறை சரியான வாஸ்து முறைப்படி அமைக்காவிட்டால் அது நம்முடைய வீட்டில் எதிர்மறை சக்திகளையும் சிந்தனைகளையும் உருவாக்கிவிடும். இதனால் பல காரிய தடைகளும் பதட்டமும் விபத்துக்கள், உடல்நல பாதிப்புகளும் ஏற்படக்கூடும். அதனால் எப்போதுமே குளியலறை வீட்டின் வடக்கு அல்லது வடமேற்கு மூலையில் இருக்க வேண்டும். அதே போல தெற்கு, தென்கிழக்கு அல்லது தென்மேற்கு திசையில் குளியலறையை கட்டாயம் அமைக்கவே கூடாது என்கிறது சாஸ்திரம். அதே போல சமையலறைக்கு எதிரே அல்லது அதற்கு அடுத்ததாக குளியலறையும் இருக்கக்கூடாது. அது மட்டுமில்லாமல் குளியலறையில் சில பொருட்களை தெரியாமல் கூட வைத்துவிடக்கூடாது என்று வாஸ்து சாஸ்திரம் எச்சரிக்கிறது. அப்படிப்பட்ட பொருட்கள் என்னென்ன என்று இப்போது நாம் விரிவாக பார்ப்போம். நீங்க இன்னும் நம்ம astro tamil channel subscribe பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. முதலாவதாக பார்க்கக்கூடிய பொருட்கள், கிழிந்த பீந்து போன செருப்புக்களை பாத்ரூமில் வைக்கக்கூடாது. பாத்ரூம் மட்டும் அல்லாமல் வீட்டில் எங்குமே கிழிந்த செருப்புகளை வைக்கவே கூடாது என்கிறது சாஸ்திரம். அப்படி வைத்திருந்தால் அது எதிர்மறை ஆற்றலை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்ததாக குளியல் அறையில் ஈரமான துணிகளை நீண்ட நேரம் வைத்திருக்கவே கூடாது. இதுவும் துர்சக்திகளை வீட்டுக்குள் கொண்டு வந்துவிடும். அதனால் சீக்கிரமாகவே காய வைத்து விடுவது நல்லது. அடுத்ததாக உடைந்த கண்ணாடிகளை பாத்ரூமில் வைத்தால் பண கஷ்டம் ஏற்படும். அதே போல காலி பக்கெட்டுகளை வைக்காமல் தண்ணீர் நிரப்பி வைத்திருப்பது நல்லது. கடைசியாக குழாயில் தண்ணீரும் சிந்தாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். குழாய் தண்ணீர் கசிவு என்பது துரதிருஷ்டத்தின் அறிகுறி என்பார்கள். பாத்ரூம் மட்டுமல்லாமல் வீட்டில் எந்த ஒரு குழாய்களிலும் தண்ணீர் கசியாமல் பார்த்துக் கொள்வது நல்லது. ஒருவேளை குழாய்கள் ரிப்பேர் ஆகி இருந்தால் அதை உடனடியாக சரி செய்துவிட வேண்டும். தண்ணீரை குழாயில் ஒழுகவிடக்கூடாது. தண்ணீரில் சிக்கனம் இருந்தாலே அதிர்ஷ்டம் வீட்டிற்குள் தாராளமாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.